அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை பெருமானாருடைய உம்மத்திலே அல்லாஹ் கொண்டு வந்தான். அல்லாஹும் கரீம். கரீம் என்று சொன்னால் அருள்பாலிப்பவன், கருணை செய்பவன், கிருபை செய்பவன். அல்லாஹ் மட்டும் கரீம் அல்ல, யாருடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்தானோ அந்த ஹபீப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கரீமாக இருக்கின்றார்கள். ஒரு வலியுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு என்ன அச்சம் இருக்க முடியும், எனக்கு என்ன பயம் இருக்க முடியும்? ஏன் பயம் எப்ப வரும்? சிங்க புலிகளுக்கு மத்தியில இருந்தா வரும், கோபக்காரனோட கூட இருந்தா வரும், அநியாயக்காரனோட கூட இருந்தா வரும், நம்ம கூட இருக்கிறவன் அநியாயம் செய்பவனா இருந்தா வரும், அவனை பார்த்து நமக்கு பயப்பட்டா வரும். என் கூட அல்லாஹ் இருக்கிறான், என் கூட ரசூல் இருக்கிறாங்க, என்ன படைச்ச ரப்பு கரீம், யாருடைய உம்மத்துல என்ன கொண்டு வந்தானோ அந்த ஹபீபு நாயகமும் கரீம். ரெண்டு பேரும் கரீமா இருக்கும்போது எவ்வளவு பாவியாக நான் இருந்தாலும் அதிலே நான் ஏன் கவலைப்படணும்னு சொன்னாங்க அன்பர்களே. அதனால் அல்லாஹுடைய கரம் நிஜமா விளக்குனாங்க, விளக்கினார்கள், விளக்கினார்கள், எவ்வளோ சொன்னாங்க அன்பர்களே. அல்லாஹ் தான் காதலிப்பதற்கு தகுதியானவன் என்பதற்கு எவ்வளவு சொன்னாங்க. அவனுடைய கருணையை விளக்கினார்கள். எப்படிப்பட்ட அல்லாஹ், அல்லாஹு அக்பர், அவனுடைய கருணையை என்னவென்று சொல்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். எப்படி அவங்கள படைச்சான்? ரஹமத்துல்லில் ஆலமீனாக அல்லாஹ் படைத்தான். அகிலத்திற்கு அருட்கொடையாக அல்லாஹ் படைத்தான். பெருமானாரை படைத்து அல்லாஹ் காமிக்கிறான், என்னுடைய படைப்பு, நான் படைச்ச ஒரு ஜாத், அது அகிலத்திற்கே ரஹமத்தாக இருக்கும் என்று சொன்னால், நீங்க கஷ்டப்படுறதை தாங்க முடியாது என்று சொன்னால், உங்க பேர்ல இவ்வளவு கருணை உடையவர்களாக அந்த ரஹமத்துல் ஆலமீன் பெருமானார் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்களை படைச்ச நான் எப்படி கிருபை செய்வேன்னு சொல்றாங்க. அன்பர்களே, சுருக்கமாக சொன்னார்கள். அல்லாஹு தாலா அவனை பத்தி சொல்லும்போது, அல்லாஹ் சொல்லும்போது 70 தாயை காட்டிலும் கிருபையுள்ளவன் சொல்றோம். சொன்னார்கள், ஒரு தாய் தாம் புள்ள பேர்ல எவ்வளவு கிருபை செய்யறா, ஒரு தாய் தாம் புள்ள பேர்ல எவ்வளவு கருணை காட்டுறா அப்படிங்கிறத ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டான்னு சொன்னா, நிஜமா சொன்னாங்க, அந்த தாயை விட்டு அவன் போவே மாட்டான், வியாபாரம் செய்ய மாட்டான், எதுவுமே தெரியாது. தாயே, என் பேர்ல இவ்வளவு நீ கிருபை செய்யறிய, என் பேர்ல இவ்வளவு நீ கருணை செய்யறிய, உன் மேல நான் குர்பான் ஆவறேன்னு சொல்லுவான்.
ஒரு தாய் அன்பர்களே சொன்னாங்க, எஜமா அல்லாஹ் ஒரு தாயை படைச்சி நீ எந்த தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்தியோ உலகத்துக்கு, அந்த தாயை படைச்சி அல்லாஹ் உனக்கு காமிக்கிறான். உன் தாய் உன்னை எவ்வளவு நாள் சுமந்தா? உன் தாய் உன்னை 10 மாசம் சுமந்தா, 9 மாசம் சில்லறை உன்னை தாய் சுமந்தா. 9 மாசம் சுமந்த தாய் உன் பேர்ல இவ்வளவு கருணை காட்டுறான்னு சொன்னா, ஏன் இல்மையில இருந்து உன்னை இறக்கவே இல்லையே, என் கூடவே தானே நீ இருக்கிற, உன் பேர்ல எவ்வளவு கருணை எனக்கு இருக்குன்றத அல்லாஹ் காண்பிக்கின்றான் நண்பர்களே. அவனுடைய இல்மையிலே அங்கேதான் நாம் இருந்தோம். எவ்வளவு காலம் இருந்தோம் அன்பர்களே, எவ்வளவு காலம் இருந்தோம்? அல்லாஹுடைய இல்மையிலே தான் மாலூம்களாக இருந்தோம், இருக்கின்றோம், இருப்போம். அப்ப அல்லாஹ்வோட நமக்கு தொடர்பு அப்படி இருக்கின்றது என்று சொன்னால் அன்பர்களே, அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் நம் மீது எவ்வளவு கிருபை செய்யக்கூடியவனாக, கருணை காட்டக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றார் என்பதை நாம் விளங்க வேண்டும் அன்பர்களே. அன்பர்களே, அல்லாஹ் ஒரு மூமினின் மீது எந்த அளவுக்கு அவன் கருணை செய்கிறான், எந்த அளவிற்கு கிருபை செய்கிறான்னு சொன்னா, நிஜமா சொன்னாங்க, ஒரு மூமின் அவன் பாவம் செய்வானேயானால், அவன் தவறு செய்வானேயானால், முதல்ல இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க. நாம என்ன செய்வோம்? ஒருத்தரை நாம வேலைக்கு சேர்க்கிறதுண்டா அவர் நல்ல மனுஷனா இருப்பானாதான் சேர்ப்போம். நம்ம ஒரு ஆளை வேலைக்கு சேர்க்கிறோம், நம்ம வீட்லயோ ஆபீஸ்லயோ எங்கேயோ, யாரை சேர்ப்போம்? இந்த மனுஷன் வந்தா நம்ம கிட்ட கரெக்டா இருப்பான், நாம சொல்ற வேலைகளை சரியா செய்வான் அப்படின்னா செய்வோம். அவன் வந்தாலும் நமக்கு ரெண்டாக தான் செய்வான், அவன் வந்தா நமக்கு கெடுதல் தான் செய்வான், அவன் நமக்கு எல்லா தீங்கும் செய்வான். சேப்பமா அவனை செருப்பால் அடிச்சு துரத்துவோம், நாய் இந்த பக்கம் வராது. ஆனா அர்ஹமுர் ராஹிமீன் ஆகிய அல்லாஹ், 70 தாயை காட்டிலும் கிருபையுள்ள அல்லாஹ், நாம் பாவம் தான் செய்வோம் என்பதை நன்றாக தெரிந்திருந்தும் கூட, ஏன்னா நம்மளை படைச்சதுக்கு பிறகுதான் நாம என்ன பாவம் செய்வோன்றது அல்லாஹ்வுக்கு தெரியறது இல்லை. அப்படி தெரியாம அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னா அவன் அல்லாஹ்வே அல்ல. அப்போ நாம் நம்மை படைத்ததற்கு பிறகு நாம் எவ்வளவு காலம் வாழ்வோம், எவ்வளவு காலம் நாம வாழ்வோம், அதுல என்னென்ன நன்மைகளை செய்வோம், அல்லாஹுக்கு எப்படியெல்லாம் நாம் மாறு செய்வோம், அனைத்தையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அறிந்தே அல்லாஹ் படைக்கிறான். அப்ப எவ்வளவு காரணம் என்ன நிஜமா சொன்னாங்க, இவ்வளவு தெரியுது மொய்தி இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு பிறகு இவ்வளவு பாவங்கள் செய்வான்றது அல்லாஹ்வுக்கு தெரியுது, அதுக்கு பிறகும் ஏன் படைக்கிறான்னு சொன்னா, எஜமா சொன்னாங்க, உன் பேர்ல உன் ரப்பு அவ்வளவு கருணை வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க. அன்பர்களே, பாவம் செய்கின்ற நேரத்தில், அடியான் பாவம் செய்யக்கூடிய நேரத்தில் எஜமா சொன்னாங்க, அல்லாஹ் வெட்கப்படுகிறான், அல்லாஹ் வெட்கப்படுகிறான். எப்படிங்க, என்னங்க அல்லாஹ் போய் வெட்கப்படுறான்னு சொல்றீங்க?
அதையும் சொன்னாங்க. அதை ஏன்பா நீ உன்னால புரிஞ்சிக்க, இவ்வளவு கூட புரிஞ்சிக்க முடியல? நீ பாவம், ஒரு மனுஷன் பாவம் செய்யறான், அவன் தாய் வெக்கப்படுறாளா இல்லையா? அவனுடைய தாய் பரிசுத்தமானவள், ரொம்ப நல்லவங்க, ஊர்லயே முக்கியமானவங்க, எல்லா அந்தஸ்திற்குரியவர்கள். அப்படிப்பட்ட தாய் ஊர்ல யார் சொன்னாலும் அவங்கள பேரை சொன்னாலே நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி தாய் தான் புள்ள தப்பு செஞ்சான்னு சொன்னா, பாவம் செஞ்சான்னு சொன்னா, செய்யக்கூடாததை செஞ்சிட்டான்னு சொன்னா அவ தலை குனிறா. ஏன் குனிறா? என் புள்ள செஞ்சிட்டான், நீ செய்யலையம்மா, நீ நல்லவ தானே, உன்னை பார்த்து யாரும் சொல்லலையே, நீ பாவம் செஞ்சேன்னு சொல்லலையே. இல்ல இல்ல, என் புள்ள செஞ்சதுக்காக நான் வெட்கப்படுறேன்றா அந்த தாய். அன்பர்களே, ஒரு தாய் வெட்கப்படுகின்றாள் என்று சொன்னால் அர்ஹமுர் ராஹிமீனாகிய அல்லாஹ், ரஹமத்துல்லில் ஆலமீனை படைத்த அல்லாஹ், அன்பர்களே, அவன் வெட்கப்படுகின்றான். அடியார்கள் பாவம் செய்யக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் வெட்கப்படுகின்றான். அன்பர்களே, அவனுடைய கருணையை அவனுடைய கிருபையை சொல்லி முடிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. முடிக்கவே முடியாது. அவனுடைய கருணையை அவனுடைய கிருபையை நம்மால் சொல்லி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட கருணையாளன், அப்படிப்பட்ட கிருபையாளன் அவன் சொல்கிறான், தூபூ இலல்லாஹி ஜமீஆ ஐயுஹல் முஃமினூன் லஅல்லகும் துஃப்லிஹூன். உங்களுக்கு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்க என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, தௌபாவிற்காக வேண்டி அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான். நிறைய உதாரணங்களை சொன்னாங்க, நிறைய உதாரணங்களை சொன்னாங்க. தௌபா அல்லாஹ் கூப்பிட்டு கொடுக்கிறான். ஒரு உதாரணம் சொன்னாங்க. ஒரு பொருளை இப்படி காமிச்சு ஒருத்தர்கிட்ட அப்படின்னு நீட்டினா என்ன செய்வோம்? நம்ம என்ன நினைப்போம்? எதிரில் உள்ள ஆள் என்ன நினைப்பாரு? இப்படி நீட்டுறாங்கன்னு சொன்னா அது எனக்கு கொடுக்கறதுக்காக நீட்டுகிறாருன்னு தான் நினைப்போம். அதுதான் உண்மை. இல்லைன்னா ஏன் நீட்ட போறோம்? அவரை பார்த்து ஏன் நீட்ட போறோம்? அவரை பார்த்து இதை காமிக்கிறோம்னு சொன்னா அவருக்கு கொடுக்க போறோம்னு அர்த்தம். மனுஷனே, படைக்கப்பட்ட நீ இப்படி நீட்டி நீ கொடுக்காம இருக்க மாட்டேன்னு சொன்னா அல்லாஹ் தூபூன்னு உன்னை பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் எப்படி உன்னால இருக்க முடியும்? எப்படி கொடுக்காம இருப்பான்? ரப்பு எப்படி கொடுக்காம இருப்பான்? அதனால் அன்பர்களே, எவ்வளோ பெரிய நியாமத்து இது. தூபூண்டு அல்லாஹ் கூப்பிடுறான்னு சொன்னா, நீ தௌபா செய்யுன்னு அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, அன்பர்களே, உண்மையிலேயே நாம் பாக்கியசாலிகள். அன்பர்களே, தௌபா அவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹ் பாவ மன்னிப்பை நமக்கு அழைத்து அல்லாஹ் சொல்லி தருகின்றான். தௌபா செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, அல்லாஹ் தௌபா செய்யுங்கன்னு சொல்றது மட்டுமல்ல, ஒரு துவாவை பெருமானார் சொல்லி கொடுத்தார்கள். அழகான துவா. ரமலான்ல 27 இரவுல ஓதணும்னு பெருமானார் சொல்லி கொடுத்த துவா. அந்த துவாவை சொல்லி காட்டினார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன். பெருமானார் சொல்றாங்க, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிப்பவன். அஃபூன்னு சொன்னா பாவங்களை மன்னிப்பவன். ரப்பே, நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிப்பவன். அப்படின்னா என்ன அர்த்தம்?
எவ்வளவு உதாரணம் சொன்னாங்க. ஒரு சமைச்சு கொடுக்கிறவர் இருக்காரு, அவரு சமைச்சு கொடுப்பாரு. ஒரு வியாபாரம் செய்யறவர் இருக்காரு, வியாபாரம் செய்வாரு. ஒரு கடை வச்சிருக்காரு, அவர் ஒவ்வொருத்தரும் எதற்காக அவர் இருக்கிறாரோ அதை அவர் செய்வார். அப்ப அஃபுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் மன்னிப்பவன், மன்னிப்பை ஏற்றுக்கொள்வன் என்ன அர்த்தம்? மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கொடுப்பான்னு அர்த்தம். ஆனா அது மட்டுமல்ல, நிஜமா சொன்னாங்க, இதுல வித்தியாசம் இருக்குது. ஒருத்தர் சமைச்சு கொடுக்கிறவர் இருக்கிறாரு, தன்னுடைய நண்பருக்காகவே போய் சமைச்சு கொடுக்கிறாரு, இருந்தாலும் சமைக்கிறதுல அவருக்கு கஷ்டம் இருக்குது, நிர்பந்தமா செய்யறார். ஆனால் அல்லாஹ் அப்படி அல்ல. அல்லாஹும்ம இன்னக அஃபுன்னு சொன்ன பெருமானார் அடுத்து சொல்கிறார்கள், துஹிப்புல் அஃபுவ, யா அல்லாஹ் நீ எப்படிப்பட்ட மன்னிப்பவன் என்று சொன்னால் மன்னிப்பதை நீ விரும்புற ரப்பேன்னு சொன்னாங்க. எப்படிப்பட்ட மன்னிப்பாளர் தெரியுமா? நீ எங்களை மன்னிக்கிறத நீ விரும்புற ரப்பேன்னு சொன்னாங்க. அதனால மன்னிச்சிடு. அன்பர்களே, அதுக்கும் உதாரணம் சொன்னாங்க. ஒரு அடியான் ஒரு முறை சொல்றான், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஒரு முறை அடியான் சொல்றான் அல்லாஹ்விடத்துல, அல்லாஹும்ம கஃபிர்லி, அல்லாஹும்ம கஃபிர். ஒரு முறை சொல்றான், அல்லாஹ் மன்னிச்சிடு ரப்பேன்னு அல்லாஹ்ட்ட சொல்றான். சொல்லும்போது நிஜமா சொன்னாங்க, அல்லாஹ் முகத்தை திருப்புறான், முகத்தை கொஞ்சம் திருப்பிக்கிறான். அன்பர்களே, இந்த இடத்துல விளங்கணும். பெரியார்கள் மகான்கள் சொல்லி தருகிறார்கள், அல்லாஹ் முகத்தை திருப்புறான், நீ காணா போயிடுவ, ஞாபகம் வச்சுக்கோ. என்ன திருப்புறான்? செல்லமா திருப்புறான் அவன் முகத்தை. மறுபடியும் கேளுன்றான் அல்லாஹ். அதையும் சொன்னார்கள். ஒரு அடியான் யார் தெரியுமா நல்லவன், யார் தெரியுமா வாங்குறவன், யார் தெரியுமா காரியக்காரன்? ரப்ப விட்டு திரும்ப மாட்டான், அவன் தான் காரியக்காரன் சொன்னான். ரப்ப விட்டு போக மாட்டாங்க. கொடுக்கணும் ரப்பே, நீ தான் கொடுக்கணும், உன்னை தவிர்த்து வேற வாசல் இல்ல. நான் திரும்பி அங்கேயும் இங்கேயும் பார்க்கிறேன், எல்லா இடத்துலையும் பார்க்கிறேன், எங்கேயுமே எல்லா இடத்துலையும் பார்க்கிற ரப்பே, உன்னுடைய வாசலை விட்டால் வேறு வாசல் இல்லைன்னு அல்லாஹ்ட்ட சொல்றான். அன்பர்களே, அப்படி சொல்லும் போது என்ன, வேற வாசல் இருக்கா? அல்லாஹ்வுக்கு தெரியாதா? சொன்னாங்க, வேற வாசல் எங்க இருக்கு? அல்லாஹ் கூட இன்னொரு வாசலை படைக்க முடியாதுன்னாங்க. அல்லாஹ்வுடைய வாசலை விட்டு இன்னொரு வாசலை, அல்லாஹ்வை தவிர்த்து இன்னொரு இலாஹ்வை அல்லாஹ்வும் கொண்டு வர முடியாது. அன்பர்களே, அதனால அந்த அல்லாஹ் அவன்தான் கொடுக்க முடியும். அடியான் கேட்கிறான், அல்லாஹ் முகத்தை திருப்புறான். மறுபடியும் அல்லாஹ் அடியான் கேட்கிறான், அல்லாஹும்ம கஃபிர்லி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக, ரப்பே நான் பாவி ரப்பே, நீ சுபஹான் ரப்பே. மறுபடியும் கேட்கிறான் அடியான், மறுபடியும் அல்லாஹ் சற்று திரும்புகிறான். மூன்றாவதாக, ரப்பே ஓ வாசலை விட்டா எனக்கு வேற கதி இல்ல ரப்பேன்னு அடியான் கலங்குகின்ற பொழுது அல்லாஹ் சொல்றான், வா மன்னிச்சிட்டேன்றான்.
ஒரு தாய் ஒரு முறை பார்ப்பாள், ரெண்டு முறை பார்ப்பாள், மூன்றாவது முறை அந்த தாய் அவ சொல்லும் போது சேர்த்து அணைச்சிக்கிறார். அப்படி அம்மாண்டு சொல்லும் போது எப்படி ஒரு தாய் அணைத்துக் கொள்கிறாளோ அதே விதமாக அல்லாஹ் என்று அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் அழைத்துக் கொள்கின்றான். அன்பர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எப்படியெல்லாம் மன்னிப்பதை எந்த அளவிற்கு விரும்புகின்றான் அப்படிங்கிறதுக்கு மூன்று விதமான உதாரணங்களை பெருமானார் சொல்லி தந்தார்கள். மூன்று விதமான உதாரணங்கள். உதாரணம்னா உதாரணம் தான். ஒரு சிங்கத்தை போனா வால் இருக்கான்னு பார்க்க கூடாது சொன்னாங்க. எஜமா இவர் அவர் மாதிரி அழகானவர்னு சொன்னாங்க அப்படின்னா உடனே அவருக்கு இவர் ஒரே மாதிரி அழகா கிடையாது. உதாரணம் என்பது ஒரு வகையிலே பொருந்தும். அந்த வகையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விதமான உதாரணங்களை சொல்லித் தருகின்றார்கள். ஒரு உதாரணம் சொல்றாங்க. அதாவது எப்படின்னு சொன்னா, ஒரு பொருள் காணாய் போன ஒரு பொருள் அது மீண்டும் கிடைக்கிறது சொன்னாங்க. அதுக்கு நீண்ட உதாரணத்தை சொன்னாங்க. ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு பணம், அதை எடுத்துட்டு தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு போய் வாங்கலான்னு போறாரு. கடைக்கு போறாரு, கடையில பாக்குறாரு, நகையை பாக்குறாரு, எல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சுட்டாரு. அது வரைக்கும் கௌரவமா இருக்காரு, கண்ணியமா இருக்கிறாரு, எல்லாம் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு 1 லட்சம் ரூபால 2000 ரூபாய் கம்மியா வாங்கி எல்லாம் விலை பேசி பரவாயில்ல வாங்கிக்கோன்னு அவர் சொல்லி நகையை பேக் பண்ணும்போது பில்லு கொடுக்கலான்ட்டு காசை எடுக்கிறாரு, காசை காணும். எப்படி இருக்கும் அவருக்கு அப்போ? அன்பர்களே, மனுஷன் அந்த நேரத்தில் உச்சகட்டமான பரேசானிக்கு ஆளாயிருவான், உச்சகட்டம் ஆயிருவான். எவ்வளவு கை சேதம், எவ்வளவு வெக்கப்படணும். கடைக்காரன்ட்ட வெக்கம், மனைவிட்ட வெக்கம், வாங்க முடியாம போயிடுச்சு. இப்படியாப்பட்ட சூழ்நிலை. இந்த சூழல்ல ஒரு மனுஷன் இருக்கும்போது அவன் டென்ஷன் ஆகுறான், கத்துறான், திட்டுறான், எல்லாம் நடக்குது. கடைசியில ஒரு கட்டத்தை தாண்டி நேரம் செல்ல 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 அதிகமான நேரம் ஆகி கடைசியில தன்னால முடியாம இயலாமையில அவன் படுத்து தூக்கம் வருது அவனுக்கு. அவன் இயலாமையில அசந்து போயிடுறான். அந்த மாதிரி அசரக்கூடிய நேரத்துல ஒரு சத்தம் கேக்குது, பார்த்தா அந்த காசு வந்துடுது. அன்பர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பெருமானார் எப்படிப்பட்ட உதாரணத்தை சொல்கின்றார்கள். ஒரு பொருள், அதுவும் முக்கியமான பொருள், சாதாரண பொருள் அல்ல. ஏதோ ஒரு பேனா பென்சில் கீழே விழுந்துச்சு, அது அப்படி அல்ல. பெருமானார் அப்படி சொல்லவில்லை. ஒரு முக்கியமான விஷயம், அதுதான் அவனுக்கு எல்லாமே. அவன் மொத்த சம்பாத்தியம், அவன் சேர்த்து வைத்த அனைத்து பொருளுடைய மொத்த சேமிப்பு மொத்தமும் போயிருச்சு, ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டான். கடைசியில அவன் மரணத்தின் விளிம்புக்கு வந்து, அசிங்கத்தின் விளிம்புக்கு வந்து அவன் நிற்கும் போது அந்த பொருள் அவனுக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னா அவனுக்கு எப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் அல்லாஹ்வுக்கு கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அன்பர்களே, ஏன் அல்லாஹ் கிடைக்கணும்? அவன் படைத்தவன், அவன் படைத்தவன். அடுத்து சொன்னாங்க, நோன்புடைய நேரத்தில் இந்த தண்ணி தான் சாதாரணமாக குடிக்கிறோம். ஆனால் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இந்த தண்ணி எவ்வளவு அமிர்தமாக இருக்குது. நேரம் வந்துருச்சா ஒவ்வொரு செகண்டையும் பார்த்து, அப்ப தாகித்தவன், கடுமையான தாகத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் இஃப்தாருடைய நேரத்தில் அவன் தண்ணியை குடிக்கும் போது அவனுக்கு என்ன ஒரு நிலை ஏற்படுமோ, எப்படி ஒரு ஆனந்தம் ஏற்படுமோ, அந்த உதாரணத்துடன் ஒப்பிட்டு சொன்னார்கள். அவரே பேசுறேன். ஒரு பெண்ணே, அதாவது குழந்தையே பெற முடியாத ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வயசும் ஆயிடுச்சு, ரொம்ப வயசும் ஆயிடுச்சு, அவங்களுக்கு குழந்தை பெறாதுன்னு ஆயிடுச்சு. ஆனா அப்படி வயதான நிலையிலே அவர்களுடைய வயிற்றுல அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்துட்டான்னு சொன்னா அந்த பெண்மணி படக்கூடிய சந்தோஷம் நம்ம அறிவால நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அதை அல்லாஹ் பாதுகாக்கணும். இதமா துவா செஞ்சாங்க. இந்த மஜ்லிஸ்ல வச்சு நம்முடைய மஹல்லாவில், நம்முடைய ஊர்ல, நம்முடைய பீர்பாய்கள்ல யார் யாரெல்லாம் அப்படி குழந்தைகள் இல்லாமல் இருக்கின்றார்களோ அனைவருக்கும் அல்லாஹ் இந்த மொஹர்ரம் மாசத்தினுடைய இமாம் நாயகத்தினுடைய பொருட்டால குழந்தை கொடுக்கறதுக்காக இதமா துவா செஞ்சாங்க. அல்லாஹ் கபூல் செஞ்சு எல்லாத்துக்கும் அன்பர்கள். அப்ப இப்படி இந்த மூன்று உதாரணமே பார்த்தீங்கன்னு சொன்னா எதுவுமே அல்லாஹ்வுக்கு பொருந்தாது. எதுவுமே அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ் என் பொருள் இருக்கா, அல்லாஹ் காணாச்சா, அல்லாஹ் நோன்பு வச்சிருக்கானா, அல்லாஹ்க்கு தண்ணி தேவைப்படுதா? இப்ப பாருங்க, நிஜமா சொன்னாங்க, எவ்வளவு அல்லாஹ் இறங்கி வந்து நமக்காக உதாரணம் சொல்றான். பெருமானார் சொன்னார்கள், இந்த மூன்று உதாரணத்தையும் சொல்லக்கூடிய பெருமானார் இதெல்லாம் ஏன் சொல்றாங்க? இப்படியெல்லாம் சொன்னதுக்கு பிறகாவது தௌபா செய்ய நம்மளை பார்த்து சொல்றாங்க. அதனால் அன்பர்களே, தௌபாவை விடக்கூடாது. கண்டிப்பாக நாம் தௌபா செய்ய வேண்டும். இந்த மாதம் புனிதமான முஹர்ரமுடைய மாதம், கர்பலாவுடைய சுஹதாக்கள் நினைவு கூறப்பட வேண்டிய மாதம். 72 சுஹதாக்கள், அவர்கள் மட்டும் அன்று அந்த உயிரை கொடுக்கவில்லை என்று சொன்னால், ஷஹாதத்தை அவர்கள் பெறவில்லை என்று சொன்னால், இன்னைக்கு நமக்கு நோன்பு இல்லை, இன்னைக்கு நமக்கு தொழுகை இல்லை, இன்னைக்கு நமக்கு ஜகாத் இல்லை, நம்மள ஈமான் இருக்குமாண்டே தெரியல. அதனால நமக்கு ஈமானையும் தொழுகையும் ஜகாத்தையும் ஹஜ்ஜையும் சதகாவையும் குர்ஆனையும் வாங்கி கொடுத்த அவர்கள், எல்லாவற்றையும் நம் வரை கொண்டு சேர்த்தவர்கள், தன்னை அர்ப்பணித்தவர்கள் நபியின் குடும்பத்தினர்கள் 72 பேர் சுஹதாக்கள். அவர்களுக்காக வேண்டி ஒவ்வொரு நாளும் 100 முறை சலவாத்து, அதற்கு பிறகு குல் ஹுவல்லாஹு சூரா 72 முறை, மீண்டும் சூரா சலவாத்தை 100 முறை ஓதி அந்த 72 சுஹதாக்களுக்கும் ஒவ்வொரு நாளும் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் இந்த முஹர்ரம் மாதத்திலே நாம் ஈசாலு சவாப் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு குறிப்பிட்டு சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுஹதாக்களுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما على سيدنا.